2 ஆண்டுகளுக்கு முன்பதாக அங்கிள் சொன்னாங்க, மோகன் அங்கிள் சொன்னாங்க இல்லையா, நான் சொன்னேன் என்று. அதாவது 2 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னிடத்துல அம்மா சொன்னாங்க, ஆண்டவர் என்ன சொல்றாரு, உன் வீட்டின் காரியத்தை ஒழுங்குபடுத்து, நீ பிழைக்க மாட்டா என்று அந்த எசேக்கியா ராஜா கிட்ட சொன்னது போல ஆண்டவர் என்னிடத்துல சொல்றாரு, வீட்டின் காரியத்தை ஒழுங்குபடுத்துன்னு சொல்றாரு. நான் என்ன செய்ய போறேன்? 2 பிள்ளைகள் இருக்கிறீங்களே, 2 பிள்ளைகளும் வாலிப வயதுல இருக்கிறீங்களே, திருமண வயதுல இருக்கிறீங்களே, வீட்டின் காரியத்தை ஒழுங்குபடுத்துன்னு சொல்றாரு, நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன் என்று சொல்லி ரொம்ப மிகவும் பாரத்தோடு இருந்தாங்க. 2 ஆண்டுகளுக்கு சில மாதங்களுக்கு முன்பாக என்கிட்ட சொன்னாங்க, 2 ஆண்டுகளாக நான் ஒரு டைரி எழுதிட்டே வரேன், அந்த டைரி உனக்கு தெரியாது, ஆனால் நான் மரித்ததுக்கப்புறம் நீ அதை பார்ப்ப அப்படின்னு சொன்னாங்க. நானும் பல முறை நான் தேடி இருக்கேன், அவங்க ரூம் ஃபுல்லாக நான் தேடி இருக்கேன், அவங்க டேபிள் ஃபுல்லாக நான் ஆராய்ந்து பார்த்துருக்குறேன், எல்லா ட்ராஸையும் திறந்து பார்த்துருக்குறேன், என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. ஆனால் நேற்றைய தினம் அதிகாலையில் 3:30 மணிக்கு எனக்கு தூக்கம் வரல. அம்மா இங்கே இருந்தாங்க. நான் அவங்க அறைக்குள்ளே போய் அந்த டைரியை நான் தேடினேன், எனக்கு தென்பட்டது. அத்தனை நாட்கள் நான் தேடினேன், என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அன்றைக்கு தேடினேன், எனக்கு அது கிடச்சிது. அதில் அவ்வளோ பாரங்கள் எழுதியிருக்கிறாங்க. என்ன பாரம்? ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை செட்டில் பண்ணுங்க, ஆண்டவரே என்னோட பிள்ளைகளுக்கு நல்ல ஏற்ற துணைகளை கொண்டு வாங்க, இதை செஞ்சிட்டீங்கன்னா நான் போதும் ஆண்டவரே, இதை செஞ்சிட்டீங்கன்னா போதும் ஆண்டவரே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எழுதியிருக்கிறாங்க. அநேக பக்கங்களை எழுதியிருக்கிறாங்க. நான் யோசித்து பார்க்கிற 2 ஆண்டுகள் முடிந்து இப்பொழுது பார்க்கும் பொழுது அம்மா என்னுடைய வாழ்க்கையை செட்டில் பண்ணிட்டாங்க. ஆண்டவர் கிருபையில் அண்ணனுக்கு ஒரு அருமையான ஒரு பெண்ணை பார்த்து வைத்துட்டு அவங்க எல்லாவற்றையும் முடித்துட்டு வீட்டின் காரியங்கள் எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தி விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. அவங்க டைம் வேஸ்ட் பண்ணல பார்த்தீங்களா? 2 வருஷம் ஆண்டவரிடத்துல போராடி, ஆண்டவரே எனக்கு இந்த காரியங்களெல்லாம் ஒழுங்குபடுத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர் இனிமேல் எனக்கு இந்த உலகத்துல எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், நான் I don't want to waste time in this world அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அப்படி ஒரு ஹார்ட் ஒர்க்கர், டைம் வேஸ்ட் பண்ணவே மாட்டாங்க. அவங்க சரீரத்தில் பல சர்ஜரிஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வெட்டு காயங்கள் இருக்கும். ஆனால் எல்லாவற்றையும் அவங்க சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வாங்க. எதையுமே குறித்து பயப்பட மாட்டாங்க. எதற்கு எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை, எனக்கு ஏன் இப்படி ஒரு சர்ஜரிஸ், எனக்கு ஏன் இவ்வளோ பாடுகள்னு சொல்லவே மாட்டாங்க. இதை தாண்டிட்டேன்னா போதும், ஒரு மாதம் ரெஸ்ட் எடுத்தனா போதும், நான் திரும்ப எழும்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஃபைட்டர். எங்கள் அப்பா இன்னைக்கு காலையில் சொன்னாங்க, she is a fighter. ஆமாம், அவங்க ஒரு பயங்கரமான ஒரு போராளியாக இருந்தாங்க. ஆண்டவருக்கே ஸ்தோத்திரம்.